தங்க தங்கச்சி பாண்டியப்பா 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 பொண்டாட்டின்னு ஒரு மரக்கா போட்டு அரைப்பாங்க. காலையில் உட்கார்றவங்க தான் மூணு மணிக்கு தான் கரை.
ஆட்டாங்கல்ல அப்ப எல்லாம் ஆசை அப்ப எல்லாம் ஆசையா இருக்கும் அந்த இட்லி எல்லாம் சாப்பிட்றப்ப.
ம் கொடக்கல்ல போட்டு அரைச்சி இட்லி வியாபாரம்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து சத்தான அரைச்சி விட்ட தண்டுக்கீரை குழம்பு செய்ய போகிறோம். வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பாருங்க, கீரை பாருங்க எவ்வளோ பசுமையாக இருக்குது பாருங்க. இப்போ இந்த கோடை வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கீரை வந்து உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி.
குளிர்ச்சி மட்டும் இல்லை, சத்தான பொருள் இது.
இப்போ கீரையெல்லாம் சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, தண்டு வந்து நல்லா பிஞ்சாக இருக்குது. அதனால இந்த வேரை மட்டும் கட் பண்ணிவிட்டு இந்த தண்டோடு போட்டுக்கலாம். இதேமாரி எல்லா கீரையும் சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு காமிக்கிறோம். வெயிலுக்கு வந்து எண்ணெய் வச்சே குளிக்க வேண்டியது இல்லைக்கா. அந்த கீரையே வந்து நல்லா குளிர்ச்சி.
ஆமாம். ம்
அடிக்கடி இந்த வெயில் காலத்துல எல்லாம் எல்லாம் எண்ணெய் வச்சு குளிப்பாங்க. இப்போ இந்த வெயில்லையும் பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் வந்து வேக்குரு இந்த மாதிரி எல்லாம் நிறைய வருது. அதுக்கு வந்து இந்த கீரையை வந்து அதிகமாக நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. வெயில் காலத்துக்கு வேக்குரு மட்டும் கிடையாதுக்கா, அம்மை நோயும் வருது.
ம் ம் ம்
அதுக்கு வந்து அதிகமாக வந்து நம்ம இந்த கீரையெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டோம்னா கீரை, நொங்கு, இளநீ, இது மோர், இது எல்லாமே சாப்பிட்டுக்கிட்டோம்னா வராமல் தடுத்துக்கலாம்.
கீரை, நுங்கு, இளநீர், மோர் எல்லாம் எல்லாம். ஆமாம்.
வந்ததுக்கு அப்புறம் நம்ம சாப்பிட்றது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு உடம்பெல்லாம் எரிச்சலாக இருக்கும். அது ரொம்ப தொந்தரவாக இருக்கும். வராதுக்கு முன்னாடியே நம்ம குளிர்ச்சியான பொருளெல்லாம் நிறைய சாப்பிட்டுட்டோம்னா நோயே வராது.
சரி ஆனந்தே, அடுப்பு பற்ற வை, நான் போய் அலசிட்டு வந்துடுறேன்.
ஆ, நீ போய் அலசிட்டு வந்திருக்கா, நான் அடுப்பு பற்ற வைக்கிறேன்.
ஆ போய் அலசிட்டு வந்துடுறேன்.
ஒரு நாலு அஞ்சு டைம் வந்து பெரிய பாத்திரத்தில் போட்டு அலசிட்டுக்கா மண்.
ஆ அலசி சூப்பராக சுத்தம் பண்ணியாச்சு, போய் அலசிட்டு வந்துடுறோம். வைக்க
டீயில் வைக்க வைக்கல டீ போட்டுறதா?
அம்மா வைக்க அந்த பூண்டு செடி இருக்கு பாருங்க, பூண்டு செடி, அதை போட்டு வைக்க சோறாக்குவாங்க.
ஆ ஆமாம்.
அப்போ எரிக்க வரவு இல்லை, வைக்கிற சோறாக்க முடியாது, எப்படி லேட்டாகிடும்.
சரிண்ணே, வைக்கல சோ வைக்கல சோறாக்கிடலாமா? லேட்டாயிரும்.
இப்போ இந்த தண்ணி கூட வந்து கீரையை சேர்த்து வேக வச்சுக்கலாம். ஒரு அரை வேக்காடு. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம்.
அண்ணே, பருப்பு எப்போ வைக்கிறது?
இந்த இதோட வேக வச்சிருவாங்க தம்பி, ஏம்பரம் தனியாக வேக வச்சுக்கிட்டு இதோட போட்டோம்னா வெந்துடும், சூப்பராக இருக்கும்.
ஆ சரி.
இந்த கீரை கூடயே வந்து துவரம்பருப்பு கழுவிட்டு எடுத்துருக்கிறேன். இப்போ இதையும் சேர்த்து வேக வச்சிடலாம். கீரையை வந்து மூடி வச்சு இருக்கக்கூடாதுன்னு கமெண்ட்ல நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் அது எதனாலன்னே தெரியலை. ஆவியெல்லாம் வெளியில் போயிடும் அப்படிங்கிறதுனால தான் நாங்கள் மூடி வச்சு எரிக்கிறோம். ஆனால் இதில் உள்ள சத்து போயிடுமா இல்லை என்ன காரணம்னு தெரியாது. பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் எதனால மூடி வச்சு எரிக்கக்கூடாதுன்னு. கீரை வந்துக்கிட்டு இருக்கு. வெங்காயம், தக்காளி, பூண்டு இதெல்லாம் உரிச்சிட்டு இருக்கிறோம்.
சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி இது எல்லாமே உரிச்சிட்ருக்குறோம். இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்க, கீரை பருப்பு எல்லாமே நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இது ஒரு அரை வேக்காடு வெந்தால் போதும்.
எத்தனை நாளையில வந்துடும் இந்த கீரை?
கீரை நல்லா கீரை இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும், இறக்கிடலாம்.
என்ன என்ன பண்ணுறீங்க?
ஊதுறோம் தம்பி. பருப்பு வந்துட்டாலும் திறந்து பார்க்கலாம். கீரை பருப்பெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இறக்கிட்டு ஆற வச்சு அரைச்சிக்கலாம்.
தேங்காய் துருவிக்கலாம் கீரை குழம்புக்கு.
ஆனந்தி, நீ தேங்காய் திருகிட்டு நான் ஆட்டாங்கல்ல போட்டு ஆட்டுறேன்.
ஏக்கா ஆ ஆட்டு ஆட்டு அப்பதான் சூடாக இருக்கும். ஆட்டங்கள் ஆட்டினா தான் ஈஸியாக இருக்கும்.
ம், மிக்சியில் தான் ஆற வச்சு அரைக்கணும். இதை வந்து ஆட்டாங்கல்ல வந்து அது சுடு சுட அரைக்கலாம்.
இதான் அந்த காலத்து மிக்சி. ஏனே
ம், இதோட அரைச்சி தின்னு பார்த்தா இதோட டேஸ்ட்டு வேறு தான்.
கையில் தள்ளாமல் கரண்டில் தள்ளுறீங்க?
தம்பி கையில் தள்ளுனா சுட்டுச்சு, அதான் கரண்டி போட்டுக்கிட்டேன்.
இது ஈஸியாக இருக்கா?
இது ஈஸியாக இருக்குது தம்பி. அதுக்கு முன்னே கரண்டி போட்டு தான் தள்ளுவோம் மாவு.
ம்.
ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டியதில்ல, ஒன்று ரெண்டாக அரைச்சா போகிறோம். இந்த அளவுக்கு அரைச்சது போகிறோம், அள்ளிக்கலாம்.
எப்படி இருக்கு பார்க்குறதுக்கு?
சூப்பராக இருக்குது தம்பி. அப்படியே சாப்பிடலாம் இருக்கு. வெறுசாக போட்டு முழுங்கிறாலும் இருக்கு.
ம்.
அரைச்சி விட்டக்கு கீரை குழம்புக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். பாருங்கள், அரை முடி வந்து தேங்காய் துருவி வச்சுருக்கிறேன். நாலஞ்சு பல்லு பூண்டு, ஒரு ஸ்பூன் வந்து மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ரெண்டு தக்காளியை வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்குறோம். காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகாய், ஒரு பத்து சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுருக்குறோம். இதான் இதுக்கு தேவையான பொருள். இது எல்லாமே எண்ணெயில் வதக்கிக்கலாம்.
சட்டி சூடாட்டும் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. முன்னாடி வரமிளகாய் சேர்த்துக்கலாம்.
வரமிளகாய் வதங்கிடுச்சு. இது கூட வெங்காயம் பூண்டையும் சேர்த்துக்கலாம். இது கூட சோம்பு, ஜீரகம், மிளகு இது மூணையும் சேர்த்துக்கலாம். இது கூட தக்காளி சேர்த்து வதக்கிக்கலாம். பாருங்க, வதங்கிட்டு இருக்கிறப்பே வாசம் கும்முன்னு இருக்கு. இந்த மாதிரி வந்து நம்ம எல்லாத்தையும் எண்ணெயில் வதக்கி நம்ம குழம்பு செய்கிறப்போ அந்த குழம்பு வந்து கெட்டு போகாமல் இருக்கும், ரொம்ப நாளைக்கு இருக்கும். ஒரு ரெண்டு நாளைக்கு கூட நம்ம வச்சு சூடு பண்ணி சாப்பிட்டோம்னா கெட்டு போகாது. அதுவும் இந்த வெயில் காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம மண் சட்டியில் குழம்பு வச்சோம்னா அந்த குழம்பு வந்து காலையில் வைக்கிற குழம்பு வந்து நைட்டுக்கு சூடு பண்ணலாம். ஈய பாத்திரத்துல எல்லாம் வந்து நீங்கள் வந்து அடிக்கடி வந்து குழம்பு சூடு பண்ணிக்கிட்டே இருக்கணும். காலையில் வச்சிங்கன்னா மதியானம் ஒரு டைம் சூடு பண்ணணும், சாயந்தரம் ஒரு டைம், நைட்டு ஒரு டைம். இதில் அந்த மாதிரி கிடையாது, ரெண்டு டைம் மட்டும் சூடு பண்ணால் போதும், கெட்டு போகாமல் இருக்கும் மண் சட்டியில் மட்டும். இந்த அளவுக்கு தக்காளி வதங்கினது போதும். இது கூட தேங்காய் சேர்த்துக்கலாம். இது கூட லாஸ்ட்டாக மஞ்சத்தூளும் சேர்த்து வதக்கிக்கலாம். என்ன மாமி வாய்ஸ் கேட்குதுன்னு பார்க்காதீங்க, அந்த பக்கம் வந்து ஒரு வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு.
இன்னும் ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும், அரைச்சிக்கலாம்.
இந்த அளவுக்கு வதங்கினது போதும். இப்போ அம்மிக்கல்லையும் ஆட்டாங்கல்லையும் அரைக்க போகிறோம். ஆட்டாங்கல்ல வந்து மிளகாவெல்லாம் நல்லா அரைப்படாது, அதனால நான் அம்மியில் அரைக்க போகிறேன். மீதி உள்ள பொருளெல்லாம் அக்கா தான் அரைக்க போகிறாங்க.
இன்னும் வடையாக இருக்குது. ஆட்டுக்கல்ல போட்டு அரைச்சிடலாம்.
இந்த கல் பேர் என்ன சொல்லுவாங்க நீ கிராமத்தில்?
கிராமத்தில் வந்து கொடகல்னு சொல்லுவோம். ஆண்டி நீங்கள் அம்மியில் அரைங்க, நான் வந்து கொடகல்ல போட்டு அரைக்கிறேன்.
ம் ம் அரை அரைங்க
அரைக்க விட தான் அப்படி இருக்கு வாடை, சூப்பராக இருக்கு.
போய் சாப்பிடணும் போல இருக்க. என்னதான் மிக்சியில் அரைச்சாலும் இந்த மாதிரி ஈடாகுமாக்கா?
ஆமாம், அம்மியில் வச்சு அரைக்கிறது ஒரு மாதிரி தான். தங்க தங்கச்சி பாண்டியப்பா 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 பாண்டியப்பன்னு ஒரு மரக்கா போட்டு அரைப்பாங்க.
ம்
காலையில் உட்கார்றவங்க தான் மூணு மணிக்கு தான் பாரு.
ஆட்டாங்கல்ல அப்ப எல்லாம் ஆசை அப்ப எல்லாம் ஆசையா இருக்குக்கா அந்த இட்லி எல்லாம் சாப்பிட்றப்ப பார்த்தா அவ்வளோ ஒரு வாசமா இருக்கும் இந்த ஆட்டாங்கல்ல போட்டு ஆட்டி.
ம் கொடக்கல்ல போட்டு அரைச்சி இட்லி வியாபாரம், இட்லி வியாபாரம் பண்ணுவாங்க. அவங்க அப்பா அந்த அப் இந்த அப்பா செத்தவனை தான் அந்த அம்மாவுக்கும் முடியலை, அதெல்லாம் வியாபாரம்லாம் இல்லை.
ம் ம் மிளகா வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். இப்போ வலிச்சு எடுத்துக்கலாம்.
நான் நல்லா ஆட்டிட்டானந்தி, நீ வந்து அம்மியில் அரைக்கிற, நான் கொடக்கல்ல நிறைய சாந்து, அதனால நான் அரைச்சிட்டேன் பாரு.
ஆ வலிக்கா. ஆ ம்
எவ்வளோ சீக்கிரத்தில் அரைச்சிட்டேன் பாரு.
அது சரி, என்னத்த இருந்தாலும் குடகல்ல ஆட்டுறது சீக்கிரமாக தாங்க வேலை முடியும்.
ம் இங்கே பாரு, பழிச்சு அள்ளிக்கலாம்.
அரைக்க வேண்டிய பொருளெல்லாம் எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கடுகு கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு, ஜீரகம் சேர்த்துக்கலாம். இது கூட வதக்கி அரைச்சி வச்ச பொருளை சேர்த்துக்கலாம். தேங்காய், சோம்பு, ஜீரகம், மிளகு, பூண்டு, சின்ன வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து அதை அரைச்சிருக்கிறோம். இதையும் சேர்த்து எண்ணெயிலே வதக்கிக்கலாம். பாருங்க, பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது பாருங்க. இது கூட கொஞ்சம் புளி தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட அம்மி கழுவுன தண்ணியும் சேர்த்துக்கலாம்.
அண்ணி எப்படி இருக்கு வாசம்?
சூப்பராக இருக்கு தம்பி.
இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம்.
ஒரு கொதி வரட்டும், அரைச்சி வச்சா கீரையை சேர்த்துக்கலாம்.
பாருங்க, புளி தண்ணியெல்லாம் சேர்த்து நல்லா குழம்பு கொதிச்சிட்டு இருக்கு. இது கூட நம்ம அரைச்சி வச்ச கீரை, பருப்பு இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்து எல்லாம் சேர்த்து ஒன்றா கலந்துக்கலாம். நம்ம ஆட்டாங்கல்லே அரைச்சதுனால இதோட கீரையோட டேஸ்ட்டு மாறே மாறாது, அப்படியே இருக்கும். நம்ம கடைஞ்சி சாப்பிட்றப்ப என்ன டேஸ்ட்டு இருக்குமோ அதே டேஸ்ட்டு இருக்கும். இதே மிக்ஸில் அரைச்சி நம்ம செய்கிறப்ப பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் நைஸாகிடும், டேஸ்ட்டெல்லாம் மாறிடும். நல்லா அந்த மாதிரி ஆப்பையில் வச்சு நல்லா கடைஞ்சி விட்டுக்கலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கு செமையாக இருக்குது பாருங்கள். ஒரு கொதி வரட்டும், மூடி வச்சிடலாம்.
நல்லா கொதி வந்துட்டு
ம் சூடான சாப்பாடு கூட போட்டு அடிச்சோம்னா ஒரு தட்டு சாப்பாடு சாப்பிட்டுடலாம்க்கா.
சூப்பரான அரைச்சி வச்ச தண்டுக்கீரை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இறக்கிறானா.
கீரை குழம்பு பார்க்குறதுக்கு செமையாக இருக்குது பாருங்க. நல்லா சூடெல்லாம் ஆறிடுச்சு. இப்போ சூடான சாப்பாடு கூட போட்டு சாப்பிட்டோம்னா செமையாக இருக்கும். அரைச்சி விட்டு கீரை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நானும் அக்காவும் சாப்பிட போகிறோம்.
அன்றைக்கி மீன் குழம்புலாம் சாப்பிடுவாங்க.
சூடாக இருக்கு கண்ணமும் குழம்பு.
ம், இன்னமும் சூடாக இருக்கு. ஒரு மண் சட்டியில் வச்சது இன்னும் அரை.
ம் ம் டேஸ்ட்டு பட்டே கலப்புது. எப்படி இருக்கா டேஸ்ட்டு இது?
சூப்பராக இருக்கு தங்கச்சி, சூப்பராக இருக்கு.
ம் நம்ம இதுக்காக போய் குழம்பு தூளை வாங்கிட்டு வந்து சாந்து எல்லாம் வாங்கிட்டு வந்து நம்ம குழம்பு வைப்போம்.
ம், இது சோழி இல்லை.
இது எந்த மல்லிகையும் சேர்க்கல, நம்ம குழம்பும் வீட்டில் அரைச்சி வச்ச சாந்தையும் சேர்க்கல.
ம்
குழந்தைங்களுக்கெல்லாம் கீரையை கொடுத்தோம்னாக்கா இப்போ உள்ள பிள்ளைங்கெல்லாம் சாப்பிட மாட்டேங்குது அக்கா.
ம் இது மாதிரி செஞ்சு கொடுத்தா சாப்பிடுங்க.
ம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்டோம்னா வச்சுங்க, அந்த குழம்போட டேஸ்ட்டுக்கு பிள்ளைங்க வந்து சாப்பிடுவாங்க.
ம், காரம் இல்லாமல் இருக்குது.
ஏன்னா காரம் இல்லாமல் இருக்குதுல்ல. ம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கு.
சோறு கொஞ்சம் குழைய வச்சு பிள்ளைங்களுக்கு பறிக்கிட்டா சூப்பராக சாப்பிடுங்க.
ம்
ஆட்டி வச்ச கீரை குழம்பு சூப்பராக இருக்குது.
ரெண்டு வயசு குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து கீரையை வந்து நம்ம கையால் போட்டு பசைஞ்சு குழ சாப்பாடு ஊட்டுவோம். இந்த மாதிரி குழம்புல வச்சு நீங்கள் ஊட்டி விட்டீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா காரம்லாம் எதுவுமே இல்லை. நார்மலாக வந்து காரம் இல்லாத குழந்தைங்க எப்படி சாப்பிடுவாங்க அந்த மாதிரி தான் இருக்குது குழம்பு. பிள்ளைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா உடம்புக்கும் ரொம்ப சத்தானது. கீரையெல்லாம் சேர்த்து நம்ம செஞ்சுருக்கிறதுனால. இன்றைக்கி நானும் அக்காவும் வந்து எப்படி அரைச்சி விட்ட கீரை குழம்பு செஞ்சோமோ அதே மாதிரி வந்து நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பார்த்தீங்கன்னா எங்கே கீரை கிடைச்சாலும் விடவே மாட்டீங்க. இந்த கீரை வாங்கிட்டு வந்து இப்படி தான் குழம்பு செஞ்சு சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டு வந்து அற்புதமாக இருக்குது. உடம்புக்கும் ரொம்ப சத்தானது. இந்த வெயில் காலத்துக்கு வந்து அடிக்கடி இந்த மாதிரி கீரை குழம்பு சேர்த்துக்கிறது உடம்புக்கு ரொம்ப சத்தானது. நாங்கள் செஞ்சது மாதிரியே நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்காக ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த் சொன்னது மாதிரியே செய்யுங்க.